ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். நிறைய பேர் நம்ம கடையை காமிங்க காமிங்கன்னு சொல்லியிருந்தோம், காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க நம்ம லைவ்லேயும் அதுலேயும். நாங்கள் வந்து ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் வெளியில் ஃப்ரூட்ஸும் போனோம், உள்ள கொஞ்சம் பேக்கரி சாதனம் வச்சுருக்கோம். ரொம்ப பெரிய கடையெல்லாம் இல்லை, சிம்பிளான சிம்பிள் தான், அவ்வளோ பெரிய கடையெல்லாம் இல்லை. பார்த்துக்கோங்க. அந்த எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, ஹாய் சொல்லிட்டாரு. வெளியில் ஆப்பிள், ஆரஞ்சு. நான் நாங்கள் இது வந்து விஷு கனி அன்னைக்கு எடுத்தோம், சித்திரை ஒன்றுக்கு முத நாள் எடுத்த வீடியோ. அதனால தான் நிறைய ஃப்ரூட்ஸும் இந்த என்னென்ன நம்ம ஃப்ரூ வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். விஷு கனி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு பார்க்க வேண்டிய கனியெல்லாம் நாங்கள் எங்கள் கடையில் வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் அதனால தான் க ஃப்ரூட்ஸ் நிறையா இருக்குது. கொஞ்சம் உள்ளே தான், வெளியில் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் இருக்குது, உள்ள snacks items, biscuit items, cool drinks எல்லாமே இருக்குது. அதனால் நான் வெளியிலேருந்து எடுக்கிறேன். அந்த ஆப்போசிட்டு காரு பஸ் எல்லாம். இது வந்து மெயின் ரோடு. ஏன்னா கடையில் இன்னைக்கு எதுக்கு அடைச்சிருக்குன்னா, அன்னைக்கு எடுத்தது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா கடையும் அடைச்சிருக்காங்க. மற்ற கடையெல்லாம் மற்ற நாள்லாம் எல்லாம் திறந்துருப்பாங்க. இந்த எம்எஸ் ஸ்வீட்ஸ் நான் சொன்னேன், நான் M S sweets, fruit and juice, ஜூஸும் ஸ்வீட்ஸும் வந்து இருக்குது. வந்து வந்து வெளியில வந்து பழங்கள் அதிகம் வச்சுருக்கோம், உள்ள வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு அதெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிருஷ்ணர் கிருஷ்ணர் அந்த என்னென்ன பழம்லாம் வைப்போமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே ஜூஸும் போட்டு கொடுப்போம். ஜூஸும் இருக்குது, ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்குது. பேக்கரி ஐட்டம்ஸ்னால் பிஸ்கட்ஸு, ஸ்நாக்ஸு, லேஸு எல்லா ஐட்டம்ஸும் உள்ளே இருக்குது. அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு நிறையா வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் கடை. நாங்கள் ரொம்ப பெரிய கடையெல்லாம் இல்லை, கடை வச்சுருக்கோம் கடை வச்சுருக்கேன்னு சொன்னீங்களே, எந்த கடைன்னு சொல்ல சொன்னீங்க, அதனால தான் காமிச்சிருக்கோம், பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் கடை. ரொம்ப பெரிய கடைலாம் இல்லை, சிம்பிளான கடை தான். ஏன்னா கடை வச்சிருக்கீங்க கடை வச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸ்நாக்ஸு வீட்டில் இருந்து நாங்கள் அன்னைக்கு வந்து விஷுங்கிற விஷு கேரளா விஷுங்கிறதுனால அளவா ஸ்நாக்ஸை வச்சு நிறைய ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருந்தோம். முன்னாடி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. இவ்வளோதான் நான் பகுதியாக எடுத்தேன், பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப பெரிய கடை இல்லை, சின்ன கடை தான், பார்த்துக்கோங்க. இதுதான் எங்கள் கடை. இனிமேல் யாராவது கடை வீடியோஸ் கேட்டுனா நம்ம வீடியோவில் இருக்கு, போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் பார்த்துக்கோங்க. உங்களுக்காக வேண்டி தான் இன்னைக்கு எடுத்தேன். ரொம்ப எல்லாம் எடுக்கல, அளவாக தான் எடுத்தேன். இன்னும் ஃபுல்லாக காமிக்கிறதுக்கும் இது இல்லை. கடை தானே காமிக்க சொன்னாங்க, அந்த கடையை தான் காமிச்சிருக்கோம். என்ன பிஸ்கட் ஐட்டம் ஒரு பக்கம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஒரு பக்கம், கொஞ்சம் பப்ஸு வச்சுருக்கோம், கொஞ்சம் இதெல்லாம் வச்சுருக்கோம். பார்த்துக்கோங்க, எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக்கும் பண்ணுங்க. வெளியில மறுபடியும் இந்த பக்கம் வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டம், வாழைப்பழம். எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ முந்திரி பழத்தை எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் எங்க கடைப்பா, பார்த்துக்கோங்கப்பா. கடை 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 சொன்னீங்களா, கடையை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ம் ம் கடை கடைன்னு சொன்னீங்களே, பார்த்துக்கோங்க. இதாங்க கடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஞாயிற்றுக்கிழமைனால தான் அவ்வளவு அதிகமாக கடை திறக்கல, பஸ்ஸும் கம்மியாக இருக்கு. மற்ற நாள்லாம் அதிகமாக இருக்கும். பார்க் பண்ணுறப்ப டைம் இல்லை. கொஞ்சம் தான் கேக் வாங்கி வச்சுருக்கோம், கொஞ்சம் பப்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். இதுதாங்க எங்கள் கடை. கொஞ்சம் ஐஸ்கிரீம் இருக்கும், அதெல்லாம் உள்ள அந்த சைடில் வச்சுருக்கோம். என்ன பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு ஏதோ ரெடி ஃப்ரூட்ஸ் ஏதோ பொழிஞ்சிட்டு இருக்காரு. இதாங்க கடை, பார்த்துக்கோங்க சொல்றாரு. பின்னாடி நிக்கிறது எங்க மாமியார் நின்றுருந்தாங்க. நான் சொன்னேன் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னேன்.